வசனத்திலே இருக்கிற ஆகாயத்து பறவைகளிலும் அஹ், சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடு உன்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளட்டார்.
ம்
அப்ப அது வந்து இது பலி செலுத்துறதுக்கான இந்த பறவைகள்ல ஏன் ஏழு ஏழு ஜோடா சேர்க்க சொல்ற?
ஆமாம், அதாவது இதை வைத்துக்கொண்டு தான் சிலர் சொல்கிறது இதுக்கு முரண்பாடுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை படிங்க.
ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடு காக்கப்படுவதற்கு உன்னிடத்தில் வரக்கடவுது.
அப்போ இங்கே ஒவ்வொரு ஜோடுன்னு இருக்கு. மே மேலே ரெண்டையும் மூணையும் சேர்த்து படிச்சீங்கன்னா எப்படி வருது?
சத்தமில்லாத ஒவ்வொரு ஜோடும் ஆகாயத்து பறவைகளில் ஏழு ஜோடு, ஏழு ஒன்று ஏழு மாதிரி.
ம் அப்போ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இது முரண்பாடு அல்ல, இதை கவனமாக படிக்கணும். மெஜாரிட்டியான பறவைகளில் ஒவ்வொரு ஜோடு சேர்த்துக்க, பரிசுத்தமான அல்லது சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமான பறவைகளிலும் ஏழை சேர்த்துங்கிறத புரிந்து படிக்கணும். அது அப்படின்னா ரெண்டாம் வசனத்தையும் மூணாம் வசனத்தையும் சேர்த்து படிக்கும்போது எப்படி மேலே உள்ள மிருகங்களிலே சுத்தமான மிருகங்களை ஏழு ஜோடை சேர்த்துட்டு மற்றதை ஒரு ஜோடை சே ஜோடை சேர்க்க சொல்கிறாரோ, அதுபோல மூணாம் அதிகாரத்தில் மூணாவது வசனத்தில் வருகிற ஆகாயத்து பறவைகளும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் என்று சொல்கிறது. தூயமா தூய பறவைகளே ஏழை சேர்த்துக்கொள்ளு புரியணும். சரி, இப்போ ஒரு கேள்வி, அது எப்படி தீர்மானிப்பது? அதுக்கு தான் கான்டெக்ஸ்ட் முக்கியம்னு சொல்லுவோம். இந்த மூணா ரெண்டாவது வசனத்தையும் மூணாவது வசனத்தையும் படிக்கும்போது ரெண்டாவது வசனத்தினுடைய பின்னணியிலே மூணாவது வசனத்தை புரியணும். அப்போ பிரச்சனை வரல, பிரச்சனையும் வரல, ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தோட முரண்பாடும் வரல. இதை எப்படி புரியணும்னா, இதுக்கு தான் சில சில தியாலஜிக்கல் கிளாஸில் கேட்டால் ஒரு கணக்கு சொல்லுவாங்க. கணக்கை நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஒன்று கூட்டல் கணக்கு ஒன்று கூட்டல் டேஷ் is equal to ரெண்டு. அப்போ இந்த டேஷில் என்ன வரும்? ஆ டேஷில் என்ன வரும்னு நான் சொல்லலை, நீங்கள் கண்டுபிடிச்சீங்களா? அதுபோல் ரெண்டாம் அதிகார ரெண்டா ஏழாம் அதிகாரம் ரெண்டு மூணும் படிக்கும்போது இந்த ஃபார்முலாயை அப்ளை பண்ணணும். என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணணும்? எதனால் மூணாம் அதிகாரத்தில் சுத்தமான சகல மிருகங்களிலும் ஏழுன்னு சொன்ன போல் இங்கே சொல்லலை, அதை எப்படி புரியிறோமோ அதே போல் புரியணும். இங்கேயும் அப்போ ஏழு ஜோடு சேருன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? அங்கே நல்ல மிருகங்களிலே ஏழு ஜோடை சேர் என்று சொல்றது போல இங்கே பறவைகளிலும் ஏழு ஜோடை சேர்த்துக்க.
இதுதான் ஃபார்முலா. அப்ப ஆறாம் அதிகாரம் இருபது இருபது என்ன சொல்லுது? பொதுவான மிருகங்களை ஒவ்வொரு ஜோடு சேர்த்துக்க, தூய மிருகங்களை ஏழு ஜோடு சேர்த்துக்க. அது பறவையாக இருந்தாலும் சரி, விலங்கா இருந்தாலும் சரி, there is no contradiction now.
அடுத்த கேள்வி பிரதர், என்னன்னா ஏழு நாள் சென்ற பின்பு பெருவெள்ளம் ஏற்பட்டது.
ம்
இதை வந்து உபத்திர காலத்தோடு ஒப்பிட்டு அநேகர் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரப்சருக்கு பிறகு
ரப்சருக்கு, அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்புதான் இந்த உபத்திர காலம் ஆரம்பிக்கிறது ஒரு சிலரும், இல்ல இல்ல இடையில் மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் சபை எடுத்துக்கொள்ளப்படும் என்று ஒரு சிலரும் கருதுகிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இதை ஒப்பிட்டு பார்க்கறது எப்படி?
அப்ளை பண்ணலாமா இதுக்கு நாங்க? அதான் நோவா நீதிமான் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் உபத்திர காலம் ஆரம்பிக்கும்.
அதாவது இதை எப்படி புரியணும்னா, உங்க கேள்வியை ரெண்டா பிரிச்சு பார்ப்போம். முதல்ல நீங்க சொன்னீங்க, இதை உபத்திரவ காலத்தோடு ஒப்பிடலாமான்னு கேட்டீங்க. இந்த உபத்திரவ காலத்தோடு ஒப்பிடும்போது அந்த இயரோடு ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. அதே நேரம் ஒருவர் ஒப்பிட்டு பேசினால் அது முற்றிலும் தவறு என்று சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. ஏன் ஒப்பிட வேண்டிய தேவையில்லைன்னு சொன்னேன்னா, இந்த நம்பர் அதோடு ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இதில் ஒரு பிரின்சிபல் இருக்குது, அதை ஒப்பிடலாம். இது எந்த பிரின்சிபல் என்றால், நம்ம சொன்னல ஏழு நாள் அவர் காத்திருந்தார்னு,
ம்.
அதுபோல தேவன் சபையை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியிலே உள்ள மக்களுக்கு மனம் திரும்புவதற்கு ஏழு ஆண்டுகளை கொடுத்தார். அந்த மனம் திரும்புவதற்கான அந்த the grace period என்று சொல்லலாம், அல்லது அந்த தேவனுடைய நீடிய கிருபையை அதோடு ஒப்பிடலாமே தவிர அந்த ஏழை இந்த ஏழாண்டை ஒப்பிட வேண்டிய தேவையில்லை.
ஓகே.
ஓகே, ஆனால் அந்த அந்த பர்பஸ் அங்கே இருந்துச்சு. எந்த பர்பஸ்? இங்கே ஏழு நாள் டைமை கொடுத்த போல அங்கேயும் ஏழு ஆண்டை கொடுத்தார் மக்கள் திரும்பி வர. அப்படின்னு சிலர் வரல.
ம்.
ஸோ அதோடு ஒப்பிடலாம், பட் அந்த எக்ஸாக்ட் ஈவெண்டோட ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. Principle is applicable, not the program.
Okay.
புரியுதுல? அதை நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வியில் இந்த மூ மூன்று ஆண்டு தானான்னு கேட்டீங்களா,
ஆமா.
அந்த உபத்திரவ காலத்துக்குள்ளாகவே பல வியூ இருக்குது.
ம்.
ஏழாண்டு உபத்திரவம், மிட் ட்ரிபுலேஷன் ராப்சர், இடையிலே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஏழாண்டு உபத்திரவம் முடிந்த பின்பு தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்ங்கிற பல வியூ இருக்குது. அந்த வியூவோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பின்னால் படிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று நம்ம இப்போ தெளிவாக இருத்த எடுக்க வேண்டியது, இந்த இடத்துல நம்ம அறிவாக இருக்க வேண்டியது, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு தான் உபத்திரவம்.
அந்த உபத்திரவமும் ஏழு ஆண்டு தான். அதுக்கு எதனால் அதை நம்ம தெளிவாக இவ்வளோ ஆணித்தரமாய் பேசுகிறோம் என்றால், சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான இன்னொரு பெயர் மணவாட்டி. இப்போ நீங்க புரியணும், புதிய ஏற்பாடுல ஒரு போதனை ரொம்ப தெளிவாக ஆண்டவர் சொல்றாரு. கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி சபையை தன்னுடைய மணவாட்டியை சேர்த்து கொண்டார். மணவாட்டிய அக்கினியில இறக்கி துன்பத்தில் இறக்கி பரிசுத்தமாக்கல, மணவாட்டியை தன்னுடைய இரத்தத்தால் தான் பரிசுத்தமாக்கினாரே தவிர உபத்திரவ காலத்தில் அனுப்பி பரிசுத்தமாக்கவில்லை. சில இதிகாச புராணங்களை படிச்சீங்கன்னா அங்கே மனைவிக்கு மேல சந்தேகம் வந்து அக்கினி குண்டத்தில் இறங்க சொன்னார். இயேசு கிறிஸ்து அப்படி செய்யல. இயேசு கிறிஸ்து தன்னுடைய மனைவியை அக்கினி குண்டத்தில் இறங்கி பரிசுத்தமாக்கவில்லை. இயேசு தன்னுடைய மணவாட்டியாகிய, அது இது ஒரு கற்ப ஒரு உருவகம்தான், நாட்டை பிசிக்கல் எடுக்கக்கூடாது. தன்னுடைய சபையாகிய மணவாட்டியை உபத்திரவ காலத்துக்குள்ளாய் கொண்டு பரிசுத்தமாக்கவில்லை. ரொம்ப கவனமாக இருக்கணும். உபத்திரவ காலத்துக்குள் கொண்டு பரிசுத்தமாக்கவில்லை, தன்னுடைய சொந்த இரத்தத்தால் பரிசுத்தமாக்கினார். ஆகவே சபை உபத்திரவ காலத்திலே போகாது. மூன்று ஆண்டும் போகாது, ஏழு ஆண்டும் போகாது. அது ஒரு காரணம். ரெண்டாவது ஒரு காரணம், church is refer to his body. சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொரு உருவம் என்னது? அவருடைய சரீரம். இனி அதையும் பார்ப்போம். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கின்றார். இந்த சரீரம் சபை அவருடைய சரீரத்துக்கு ஒப்பனையாக பேசப்படுகிறது. அப்ப சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்றால் அது உபத்திரவத்துக்குள்ள போகிறது என்ற ஒரு கற்பனையை செய்து கொண்டால் பிரச்சனை என்ன தெரியுமா? சபை சிலுவையில் தான் பரிசுத்தமாக்கப்பட்டதை தவிர சபை மீண்டும் உபத்திரத்தினால பரிசுத்தமாக்கப்படவில்லை. ஆகவே இந்த ரெண்டு காரணங்களினால் சபை உபத்திரவத்துக்குள் செல்லாது. இனி மூணாவது ஒரு சான்றை உங்களுக்கு தருகிறேன். அது ஒருவேளை உங்களுக்கு ஃபெமிலியராக இருக்கலாம். நீங்கள் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை எடுங்க, நான்காம் அதிகாரத்துக்கு வாங்க. நாலாவது அதிகாரத்திலே முதல் வசனத்தை படிக்கிறேன். இவைகளுக்கு பின்பு இவைகளுக்கு பின்பு இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ ரெண்டாம் அதிகாரத்தை மூணாம் அதிகாரத்தை மைண்டில் நினச்சிங்கன்னா, ரெண்டாம் அதிகாரத்திலையும் மூணாம் வசனத்திலையும் சேர்ந்து ஏழு சபைகளை குறித்து சொல்றார். சொல்லிட்டு இவைகளுக்கு பின்புன்னு சொல்லும்போது நாலாம் அதிகாரத்துக்கு பிறகு இருபத்தொன்னாவது அதிகாரம் வர சபை என்கிற வார்த்தை எங்கேயுமே வராது. அது எதை காட்டுகிறது என்றால் சபை உபத்திரவ காலத்திலே போகவில்லை, உபத்திரவத்தில் போவதற்கு முன்பு சபை எடுத்துக்கொள்ளப்பட்டாயிற்று. அடுத்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எண்டில் கன்க்ளூஷனில் மட்டும் சபையை குறித்து ஒரு செய்தி வரும். அது சபைக்கு எக்ஸார்டேஷனாக கொடுக்கப்பட்ட வசனம் தானே தவிர இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் படிங்க.
சபைகளில் சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்புகிறேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும்.
ஆ பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கு. இது இந்த செய்தி சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு வருகிற உபத்திரவ காலம், இயேசுடைய ரெண்டாம் வருகை, இதெல்லாம் சொல்லி முடித்துட்டு மீண்டும் சொல்றாரு, இந்த செய்தியை நீங்க சபைக்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னார். மற்றபடி இடைப்பட்ட எந்த இடத்துலையும் சபையை பற்றி வரவில்லை. ஆகவே இதுவும் ஒரு வலுவான ஆதாரம், சபை ஏழாண்டு உபத்திரத்திலே போகாது. இப்படி ஏராளமான சான்றுகளை நாம் சொல்ல முடியும். ஆகவே ஏ இந்த ஏழு நாளை இந்த ஏழு ஆண்டுகளோடு ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. அது வேறு செய்தி, இது வேறு செய்தி. ஆனால் அதில் இருக்கிற ஒரே ஒரு ஒப்பீடு, அங்கேயும் விசுவாசிகள் பாதுகாக்கப்பட்டார்கள், இங்கேயும் விசுவாசிகள் பாதுகாக்கப்படுவார்கள். அங்கேயும் தேவன் நீடிய பொறுமையோடு இருந்தார், இங்கேயும் தேவன் நீடிய பொறுமையோடு இருக்கின்றார். இந்த தேவனுடைய குணாதிசயம் தான் மேலோங்கி நிற்கிறதே தவிர அந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் எழுத்தின்படி தொடர்பு இல்லை, எண்ணிக்கையின் அடிப்படையிலும் தொடர்பு இல்லை. ஆனால் ஒருவர் அதை இதை ஒப்பிட்டு பேசுவார் என்றால் எகைன் நம்ம பார்க்க வேண்டியது இந்த மேஜர் சால்வேஷன் தியாலஜியில் அது பெரிய பிரச்சனையை உண்டாக்குவதில்லை. ப்ரொவைடட் இயேசு கிறிஸ்து மட்டுமே ரட்சகர் என்று சொல்வாரானால் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும், வர வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா சபை உபத்திரத்துக்குள்ள போன்னு சொல்லிட்டு அதை வச்சு வாதிட்டார்னா பிரச்சனை வரும். அந்த ஒரு இடத்துலையும் சிக்கல் வரும், மற்றபடி சிக்கல் அல்ல.
ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இருந்தானே, மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, அந்த கீழே இருந்து வந்தது. அதாவது அஹ் ஒன்பதாம் அதிகார பத்தாம் அதிகாரத்துல இருக்கு, பேலேகு நாட்களில் தான் அஹ் பூமி பகுக்கப்பட்டது என்ற வசனம் இருக்கு.
ம் ம்
அதை வச்சு சொல்லுவாங்க, அந்த இந்த இதுல விலங்கின அந்த பிளேட்டுகள் வந்து இப்ப கண்டமா மாறி இருக்கிறது அந்த பேலேயோட நாட்களில் தான் அப்படி பிரிக்கப்பட்டது.
பத்தாம் அதிகாரம்
அஹ் பத்தாம் அதிகாரம் அஹ் இருபத்தி அஞ்சாவது வசனம்.
ம் ஆமாம், இந்த வசனத்தை சிலர் ஜியாலஜிக்கல் சேஞ்சோட சொல்கிறாங்க. அது உண்மைதான் சொல்கிறாங்கன்னா அந்த வியூ இருக்குது. ஆனால் இதுக்கு மாற்று ஒரு வியூ இருக்குது. அந்த வியூவை நீங்கள் எங்கே புரியணும்னா பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை படிங்க.
சிநேயார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏராக், அக்காத், கல்னே என்னும் இடங்களில் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள்.
ம் சிலருடைய வியூ என்னன்னா, இங்கே பூமி பகுக்கப்பட்டது என்பது இங்கே தேசங்களுடைய எல்லைகள் பகுக்கப்பட்டதை சொல்லுது.
ம், ம்.
அதனால் இதை எடுத்து வச்சுட்டு ஜியாலஜிக்கல் சேஞ்சுன்னு ரொம்ப ஆர்கியூ பண்ண முடியாது. பட் அது ஒரு வியூ இருக்குது. இதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஏழாம் அதிகாரத்தில் பதினொன்றாம் வசனத்தோட ஒப்பிட்டு ஜியாலஜிக்கல் சேஞ்சஸ் பாசிபிள்னு வருது. நம்ம என்ன சொல்கிறோம்னா ஜியாலஜிக்கல் சேஞ்சஸ் பாசிபிள் பாசிபிள் நமக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த பத்தாம் அதிகாரம் இருபத்தஞ்சை அதோட படித்து அந்த நம்ம ஏற்கனவே படித்த ஏழாம் அதிகாரத்தோட படித்து பார்த்தா ஜியாலஜிக்கல் சேஞ்சஸை சொல்லலாம். ஆனால் இந்த பத்தாம் அதிகாரத்தில் உள்ள பத்தாம் வசனத்தோட சேர்த்து பார்த்தா it denotes the division of nations,
ம், ம்.
தேசங்களுடைய எல்லைகள் பகுக்கப்பட்டதான் இது சொல்லுது. ஏன்னா நீங்கள் பத்தாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நோவாவுடைய சந்ததிகள் சென்ற நாடுகளுடைய பெயராக வருது.
ம்.
ஸோ ஆகவே இது இம்மீடியட் கான்டெக்ஸ்டில் it denotes the boundaries of the nations, தேசங்களுடைய எல்லை தான் இது சொல்லுவதற்கு அதிக சாத்தியம். ஆனால் ஒரு ஆள் இதை எடுத்து வச்சுட்டு அதுதான் வாதிட்டா நமக்கு அது பிரச்சனை இல்லை, ஒரு வியூவாக கருதி கொள்ளலாம், தவறு ஒன்றும் இல்லை.
நோவாட காலத்துல எல்லா உயிரினங்களும் அழிக்கப்பட்டன.
ம்
அந்த நீர்ல நீர்ல இருந்த ஜீவ ஜந்துக்கள் அது அழிக்கப்படவில்லை. சிலர் சொல்கிறது நாசில் ஜீவ சுவாசம்ல எல்லாம் மாண்டு போயின.
ம்
இங்க ஒரு கொஸ்டின் இருக்கு, ஏன் ஜீவ நீர்ல உள்ளவைகள் அழிக்கப்படவில்லை? என்ன ஒரு அதுல?
ஆமாம், அது அனே அதாவது இது இதை குறித்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வு அமெரிக்காவில் நடந்தால் சொல்லுவாங்க. எனக்கு அந்த அந்த ஒரு ஒரு முறை ஒரு கோர்ட்டில் ஒரு இது குறித்து ஒரு வாதம் போயிருக்கிறது. அப்போ ஜட்ஜு கேட்டாராம், இதே கேள்வியை தான் கேட்டாராம். என்ன கேள்வின்னா, நோவாவின் காலத்தில் அனைத்தும் அழிக்கப்பட்டது என்று நம்புகிறீர்களான்னு கேட்டாராம். அப்போ இந்த பிரசங்கியார் சொன்னார், ஆமாம் நம்புறேன்னு சொன்னாராம். நம்புறேன்னு சொன்ன உடனே அவர் இதை தான் எடுத்து காட்டினாராம். அப்போ நீர்வாழில் உள்ள உயிரினங்கள் அழிக்கப்படவில்லை, இதுக்கு எப்படி விளக்கணும்? இதுக்கு அந்த பிரசங்கியாருக்கு பதில் சொல்ல முடியலை. என்ன நடந்ததாம் என்றால், மறுநாள் அந்த பிரசங்கியார் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். ஏன்னா அவர் வந்து உண்மையாக பைபிளை நம்பினவர், பதில் சொல்ல முடியவில்லையே என்று மரித்து போனார். ஆனால் பிற்காலத்திலே அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிரசங்கியாருக்கு ஒரு வித்தியாசம் தெரியவில்லை. என்னவென்றால், நாசியில் சுவாசமுள்ள யாவும் தான் மரிக்கணும் மரிக்கணும்னு சொல்லினாரே தவிர ஜலத்தில் உள்ளவர்கள் மரிக்கணும்னு ஆண்டவர் சொல்லலை. ஆகவே ரெண்டாவது, ஜலத்தில் இருக்கிறவர்களுக்கு சுவாச நாசியில் இல்லை. ஆகவே தேவன் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்த கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வியில் எதனால கடலில் உள்ளது மறிக்கலை? உங்களுக்கு இப்போ நாசியில் சுவாசம் இல்லைன்னு பதில் சொல்கிறோம். இன்னொன்னே நீங்கள் புரிஞ்சு வச்சு விடுங்க. இனிமேல் இறையியல் கேள்வி கேட்கும்போது இதை மனதில் வைத்துக்கொண்டு கேட்க வேண்டும். பிறர் கேட்டாலும் நமக்கு ஒரு இது தேவை. உலகமெங்கும் தத்துவத்தில் ஒரு வார்த்தை உண்டு, There is no answer for the question why. Why என்கிற கேள்விக்கு பதிலே கிடையாது. ஏன் என்கிற கேள்விக்கு பதிலே கிடையாது. இது என்ன என்கிறதுக்கு தான் பதில். பைபிளில் என்ன இருக்கிறது என்பதுதான் பதில் சொல்ல முடியுமே தவிர ஏன் என்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. அப்ப தேவன் ஏன் அழிக்கவில்லை? அழிக்கவில்லை. அவர் நினைச்சாரு இதை அழித்தாலே பாவம் சரியாகும் என்று நினைத்திருக்கலாம். இப்படி பதில் சொல்லலாமே தவிர இந்த பதிலும் பைபிளில் இல்லை. அதனால தான் சிலர் நம்ம ரெண்டு இந்த தியாலஜிக்கல் டீச்சிங்கில் நம்ம ரெண்டு காரியத்தில் இருக்கணும். Where the Bible is silent, we have to be silent. And second is, uh, we cannot answer for the why questions. எந்த துறையிலும் அப்படிதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்படியே கேள்வி கேட்போம், ஆண்டவர் ஏன் உலகத்தை படைத்தார்? Technically speaking no answer. அதே நேரம் தேவன் எதனால் எதற்கு உலகத்தை படைத்தார் என்பதுக்கு பைபிளில் ஏதாவது பதில் இருக்கிறதுனால் ஒரு இடத்துல ஒரு பதில் இருக்கிறது, தனது நாம மகிமையின் புகழ்ச்சிக்காக. For his own pleasure he created this world. அப்படி பதில் கொடுக்கலாம். அதனால் ஏன் படைக்கவில்லை என்று பைபிள் சொல்லவில்லை. ஆகவே எனக்கு நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் கருதினார். எதை கருதினார்? மனிதனும் மிருகங்களையும் அழித்தால் போதும் என்று அவர் கருதி இருக்க வேண்டும். தண்ணீரில் வாழ்கிறதை அழிக்காமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்று கருதி இருக்க வேண்டும். அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதற்கு மேல் பதில் நமக்கு தேவையில்லை. ஏன்னா காட்ஸ் பர்பஸ் சர்வ்டு, கர்த்தருடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. என்ன நோக்கம்? பாவத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். பாவத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அடுத்து வருகிற மனுக்குலத்துக்கு பாவம் ஒரு அளவுக்கு மேல் பெருகினால் தேவன் அதை தண்டித்து நியாயம் தீர்க்க முடியும் என்கிற பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுவும் நடந்து விட்டது. ஆகவே தேவனுடைய நோக்கம் நிறைவேறினது.
அதனால்தான் எந்த இடத்துல பதில் இல்லையோ we have to accept. தேவன் அதை அழிக்க வேண்டாம் என்று கருதினார், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம எந்த பதிலையும் சொல்லி குழப்புவதற்கு முயற்சிக்க வேண்டாம். நம்புகிறவனுக்கு நம்ம கொடுக்குற டைரக்ட் ஆன்சர் is sufficient. நம்பாதவன் நம்ம என்ன பதில் கொடுத்தாலும் நம்ப மாட்டான்.
கடைசியா ஒரு கேள்வி பிரதர்.
ம்
அதாவது நாங்கள் இன்னைக்கு போய் படிச்சிருந்தோம் வாட்டர் கனபியை பற்றி. ஆகாயத்தின் மேலே இருக்கிற அந்த வாட்டர் கனபி வந்து பெஞ்சு அது நீர் விட்டா வந்தது.
ம்
அதே நேரம் ஆதியாகமம் ஒன்று நாலு வந்து தேவன் ஜலத்து ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவை உண்டாக்குகிறார்.
ம்
உண்டாக்கின பிறகு தேவன் இது நல்லதா அல்லது கெட்டதா என்று சொல்லவில்லை, பேசாம ஒரு அதுல வார்த்தையே இல்லை.
ம்
இது நிமித்தம் தான் தேவன் அதை நல்லது என்று காணவில்லையா?
ஆ நல்ல கேள்வி கேட்டீங்க. சில ஆ சிலர் அப்படி சொல்கிறாங்க,
பூமியை அழிக்கும் என்று சொல்லுவாங்க. ம்.
சிலர் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா கடைசியில் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தொன்னாம் வசனத்துக்கு பாருங்க.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாய் இருந்தது. சாயங்காலமும் விடிய காலமாகி ஆறாம் நாளாயிற்று.
ஆமாம், இந்த இடத்துல வந்து சொல்லுகிற நல்லது எல்லாத்தையும் சேர்த்து தான் நல்லதுன்னு சொல்கிறார். ஆக அங்கே நல்லதுன்னு சொல்லாததை பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை.
ம். ஆனா அந்த தண்ணி தான் வந்தது அந்த பூமியில, ஆகாயத்துல மேல இருந்த போன தண்ணி தான் பேருந்து பூமியை அழிக்கிறதுக்கு வந்தது.
வந்தது. ஆமாம், அதனால தான் இப்போ கூட என்ன சொல்றாங்க தெரியுமா, அந்த கனோஃபி இருந்தனால தான் மனிதன் ஆயுள் நாள் கூடினது. இப்போ அந்த வாட்டர் கனோஃபி மாறி இப்போ நமக்கு சயின்ஸில் சொல்கிறாங்களா, ஓசோன் படலம் ஒன்று ஒன்று இருக்குதுன்னு.
ம்.
அந்த ஓசோன் படத்தில் இன்னைக்கு வருகிற அந்த கார்பன் எக்ஸஸ் கார்பனால் ஓட்டை விழுந்திருக்கிறது. ஆகவே அதிலிருந்து வருகிற சூரியனிலிருந்து வருகிற அல்ட்ரா வயலட் ரேஸு பூமியை முன்பை விட அதிகமாக தாக்குகிறது. அதனால தான் குளோபல் வார்மிங் அதிகமாக பெருகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாம். ஸோ ஆகவே அப்போ பெருவெள்ளம் இருந்து அந்த க வாட்டர் கனோபி இருந்தனால பூமிக்கு ரொம்ப பாதுகாப்பு. இப்போ அதுக்கு பிறகு ஓசோன் படத்தினால ஒரு பாதுகாப்பு ஆண்டவர் உண்டாக்கியிருந்தார். இன்னைக்கு நம்ம செய்கிற தீங்குனால ஓசோன் படலத்திலையும் பிரச்சனை ஆகுது. அது நமக்கு பின்விளைவுகளை உண்டாக்குகிறது. இல்லை, நேற்றைக்கு ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அது யார் யார் எழுதுனு தெரியல. அதில் ஒரு ஒரு கருத்து இப்படி வைக்கிறாங்க, இந்த குளோபல் வார்மிங்னால ரொம்ப பயப்பட வேண்டிய தேவையில்லை என்று ஒரு கருத்து இப்போ புதுசாக சொல்கிறாங்க. பட் அது விஞ்ஞானிகளுக்குள்ளாகவே சிலர் சொல்கிறாங்க global warming is dangerous to the earth. சிலர் சொல்கிறாங்க இல்லை அது ரொம்ப எஃபெக்டை கொண்டுறான்னு சொல்கிறாங்க. நம்ம அதை இன்னும் படிக்க வேண்டும்.
நமக்கான இந்த இடத்துல முக்கியமானது அந்த வாட்டர் கனோபி தண்ணீராக கொட்டியபடினாலே பூமியுடைய பருவநிலையும் பூமியோட அமைப்பிலும் சில மாற்றங்கள் உண்டாகினது என்பது சாத்தியமாக இருக்கலாம். அவ்வளவுதான்.
என்ன கடைசி கேள்வி வந்து, இப்ப நோவாவுக்கு வந்து ஐநூறு வயதுலதான் சேம் காம் யாப்பேத் என்பவர்கள் பிறந்திருக்கிறார்கள். சோ இவர்கள் பிறக்கிறதுக்கு முன்பாகவே இந்த பேழையை கட்டுறதுக்கான இது கிடைச்சிட்டு தானே.
ம்
இந்த அறுநூறு வயது ஆகும்போது கட்டி முடிக்கிறார்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சாத்தியம். ஆமாம், இதில் அந்த ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின்படி நூற்றி இருபது வயது இவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னதை பெருவெள்ளம் தொடங்கின நாளிலிருந்து கணக்கு பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அதற்கு இருபது ஆண்டுக்கு முன்பாகவே நோவா பேழை கட்டிவிட்டார். இப்போ நீங்கள் கேட்டதுக்கு ஒரு துணை கேள்வியை நான் கேட்குறேன்.
ம்.
அஞ்சூறு வயசுல சேம் காம் யாப்பேத்து பிறந்தாங்கன்னா ஒரே பிரசவத்தில் மூணு பேர் பிறந்தாங்களா?
பிறந்திருக்கலாம்.
பிறந்திருக்கலாம்,
மூன்று பேர் பிறந்தா பிறகு ஐநூறு வயசு ஆகும்.
ஆ இருக்கலாம். அல்லது அதை எப்படி புரிய வேண்டும்? அன்னு ஐநூறு வயதுக்கு பிறகு இந்த மூணு பேரும் பிறந்தாங்க. இந்த ரெண்டும் தான் சாத்தியம். அது நீங்கள் கேட்டதுக்கு துணை கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. யாராவது கேட்டாலும் நம்ம இந்த பதிலை சொல்லலாம். பட் எகைன் பைபிளை நோ எவிடன்ஸ், நோ எவிடன்ஸ் அப்படி நம்ம சொல்ல முடியாது.